வந்துட்டாலே ஒரு காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தடிக்க மானே மாங்குயிலே அட நானே ஊமையிலே.
ஆடி மாசம் காத்தடிக்க செத்தடிக்க மானே மாங்குயிலே. ஏய்
இங்க பாருங்க, இது எவ்வளவு வெள்ளையா இருக்கு, இது எவ்வளவு கருப்பா இருக்கு பாருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கூட்டி விட்டுட்டாங்கன்னு அர்த்தம்.
ஏய் லலி, என்ன லலி, என்ன பண்ணுகிற?
என்ன நானா வெங்காயம் கட் பண்ணிருக்கேன், பார்த்தா தெரியல.
வெங்காயம் கட் பண்ணுகிற. என்னடி இது இந்த டைம்ல வெங்காயம் கட் பண்ணிருக்க?
அப்பா கடையாண்ட ஜிலேபி மீன் எடுத்துன்னு வந்தாங்களா நானா? ஜிலேபி மீன்னா ஏரி மீன் இருக்குல்ல, அந்த மீன் எடுத்துன்னு வந்திருக்காங்க.
ஆ ஆமா.
அதனால சரின்ட்டு நானும் ரொம்ப நாளாக சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு இருக்கேனா மீன்.
ஆ
சரி வாங்கிட்டு வந்தாங்க. சரி மீன் குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓகே.
அது வேற உயிரோட துள்ளுச்சான்.
ஆ
நான் சொன்னேன், அப்பா அப்படியே ஒரு வீடியோ எடுப்பா அதை என்ன.
ஆ
அம்மா இல்லைம்மா, அவங்க கடகடன்னு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ
அந்த வரைக்கும் லாபம், அந்த மீன் கஷ்டம் க்ளீன் பண்ணுறதுக்கு. சரி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்களா, சரி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் வாங்கிக்கலாம்.
ஓகே. இன்னைக்கு ஏரி மீன், ஜிலேபி மீன்.
அது ஆமாம், ஏரி மீன்.
ஓகே, உயிரோட தான் இருந்ததாமா?
ஆமாம், உயிரோடவே இருந்தது ஃப்ரெஷ்ஷாகவே. அப்பா கடையாண்டியே தான் வெட் வெட்டினாங்களாம் மீன்.
ஓகே ஓகே.
ஒரு கிலோ நூறுரூபாவாம். அதனால நல்லா பெரிய பெரிய மீன், பட்டை பட்டை, அது இருக்கு எவ்வளோ பெருசு.
சரி, என்ன தக்காளி எல்லாம் முன்னாடி பச்சை பச்சையா இருக்குது?
அது நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளியா?
நாட்டு தக்காளின்னா வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத ஆர்கானிக்காக செய்கிற தக்காளி, தோட்டத்தில் விளைஞ்ச தக்காளி, எந்த ஒரு ம இது பூச்சி மருந்து.
தோட்டத்துல விளைஞ்ச தக்காளி. எல்லாத்துலயுமே அந்த பச்சை இருக்குது லலிதா.
ஆமாம், அது சந்தையில் நேற்று போனோம்ல, அதெல்லாம் சந்தையில் விற்றாங்க.
ஆமா.
அது பேர் எல்லாம் ஃப்ரெஷ்ஷான தக்காளி தான். பட் ஆனால் வந்து அது எடுத்துகிட்டு வராங்கல்ல, ஃபுல்லாக காஞ்சிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சோண்டு.
ஓகே.
ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லாம் நாட்டு தக்காளி தான், ஒரு தக்காளி இல்லாத.
அது பிச்சுட்டு தான் இது பண்ணும் இல்ல?
ஆமாம், அவங்க அதை அப்படியே அப்படியே கிள்ளியிருக்காங்க, கட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
செடிங்க சின்ன சின்ன செடி இல்லை, அதனால் அப்படியே கட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுலயே வரும்.
இதுவோ பெரிய போடலாம் போடலாம், நம்ம இடம் க்ளீன் ஆகட்டும், போடலாம்.
நம்மளே நம்மளும் போலாம் லலிதா. ஆ தக்காளி.
அப்புறம் வந்து சரி, ஆடி மாதம் வேறு பிறந்துடுச்சு, அதனால் ஒரே ரலம் ரன்னகலமாக இருக்கும்.
ம்
ஆடி மாதம் பிறந்துட்டாலே ஒரே காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தடிக்க மானே மாங்குயிலே அட நானே ஊமையிலே.
ரணகலம். ஆடி மாசம் காத்தடிக்க செத்தடிக்க மானே மாங்குயிலே. ஏய்
ஆடி மாசன்றதுனால வந்து நம்ம வீட்டில் சாமி வேற கும்பிடணுங்க பாப்பாக்கு. அது மட்டும் இல்லை, குலதெய்வ கோவிலுக்கு போனோம். ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இந்த வருஷத்துல ஒரு நாள் குலதெய்வம் கோவிலுக்கு போகிறோம் பத்தியா, அதுதான் ஒரு ஹைலைட்டு. அது ஃபேமிலியோட மொத்தமாக போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டு கோழி வெட்டுறது அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த வருஷம் எப்படின்னு தெரில, கோழி வெட்டி அங்கேயே குழம்பு செஞ்சு சாப்பிட்டு, அங்கேயே கோழி வெட்டி அங்கேயே செஞ்சு சாப்பிட்டு வர போகிறோமா.
இன்னும் டைம் இருக்கு லலி, அடுத்த வாரம் தானே?
ஆமாப்பா, இதோ இப்போதான் ஃபர்ஸ்ட் வாரம் வந்துடுச்சு.
இன்னும் கோழியை பிடிக்கணும், கோழியை பார்க்கணும்.
கோழியெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம போகிறதுக்கு டைம் பார்க்கணும்.
அப்படியா?
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை டைமு தான். இப்போ இன்னைக்கு ஆடி பிறந்ததுனால நாளைக்கு வந்து நம்ம பாப்பாவுக்கு வேற சாமி கும்பிடணும் வெள்ளிக்கிழமை.
ஆ. ஓகே ஓகே
அதனால் ஏன்னா வந்து பூவாடைக்காரியெல்லாம் வந்து மாதம் ஆடி மாதம் பிறந்து முதல் வாரம் வெள்ளிக்கிழமை கும்பிட்றது நம்மளுக்கு நல்லது.
ஓகே
நம்மளுக்குன்னா வந்து இந்த நாத்தனாருங்க இறந்துடுறாங்கல்ல, அவங்களுக்கு, நம்ம அண்ணி சாருங்களுக்கு, தம்பி பொண்டாட்டிங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால வந்து நம்ம பாப்பா வந்து நான் வந்து நாளைக்கு கும்பிட போகிறேன்.
ஓகே.
குழந்தை இல்லாதவங்க நீங்களும் வேண்டிங்க, கண்டிப்பாக நம்ம பாப்பா மூலியமாக உங்களுக்கும் குழந்தை கிடைக்கும்.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம்.
சரி, மீன் குழம்பு செய்யலாம்ண்ணா, நான் பசி எடுக்குது.
ஓகே, கண்டிப்பா செய்ப்பா. மீன் குழம்பு அப்படியே செஞ்சிரு.
ஆ சரி, இல்லை அம்மா தான் செய்ய போகிறாங்க.
ஓகே.
நான் போய் மீன் க்ளீன் பண்ண போகிறேன். அப்படியே ஒரு ஒரு வேளை புளி கரைச்சி வச்சிட்டேன்.
அப்படியா? ஆ
புளி கரைசல் அம்மா ரெடி பண்ணிடுவாங்க. சரி, நான் தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சேன்னா அவங்க கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்குவாங்க. ஏன்னா அந்த மீன் வந்து முள் இருக்கும் கொஞ்சம்.
சரி சரி.
அந்த எல்லா மீனும் தான் முள் இருக்கும்.
எல்லா மீனுல தாண்டி முள் இருக்கும்.
அந்த முள் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆமாம், ஆணி மாரி இருக்கும் அந்த
ஆ
நான் கழுவுறேன் நைனா.
முள்.
ஆ.
வாண்ணா, உங்களால் முடியாது, குத்திக்கும்.
ம் ம்.
நானே கழுவி தர்றேன்.
அதனால வெங்காய தக்காளி வெங்காய தக்காளி க்ளீன் பண்ணிட்டா எப்பயோ நான் செஞ்சு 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 சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு.
நீங்கள் குழம்பு மட்டும் செய்யுமா, நான் வெங்காயம் தக்காளி அரிஞ்சு கொடுத்துட்றேன்.
இதனால அம்மா.
அதனால அம்மா.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து நைட்டு நைட் ஆகி போச்சு.
ஆமாம், நைட் டின்னரு.
டைம் பசங்க ஏழரை மணி ஆகுதுங்க. அங்கே பாருங்க, டைம் பாருங்க. டைம் வந்து ஏழரை. அப்படியே இங்கே லலிதா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் சரி நானா சீக்கிரம் அப்படியே போயிட்டு செஞ்சிட்டோம்னா மீன் குழம்பு அப்படியே நைட்டு வெள்ளை சாப்பாடும் மீன் குழம்பும்.
ஆ ஆ செஞ்சு சாப்பிட்லாம். சுட சுட வெள்ளை சாப்பாடு.
ம் சீக்கிரம் செஞ்சிரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் இங்கே பாருங்கள். இதுதான் இப்போ எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள். இதுதான் வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா அங்கேயே வந்து க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இது இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இல்லைன்னா கசப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது உள்ளேருந்து எடுக்கணும். அது ஒரு ஒரு சிலருக்கு தெரியாது. ஒரு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அர்ஜென்ட்டில் அப்படியே கழுவி குழம்பு வச்சுருவாங்க. இந்த மாதிரி எடுத்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். ஆனால் பெறால்லாம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் க்ளீனாக எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள அம்மா குழம்பு கூட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் மீன் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா, செஞ்சு சாப்பிட்ணும்ல, அதனால கடகடன்னு செஞ்சுன்னு இருக்கோம். இங்கே பாருங்க, இது எவ்வளோ வெள்ளையாக இருக்குது, இது எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், இது எல்லாத்தையும் எடுக்கணும் பாருங்க. இந்த தலையிலேருந்து இது எல்லாத்தையும் எடுக்கணும், அவ்வளோதான். இது க்ளீன் பண்ணிட்டேன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அலசிட்டு நம்ம குழம்பு குழம்புல போட்டுக்கலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் பாருங்கள் கழுவி முடிச்சாச்சு. எவ்வளோ கருப்பாக இருந்துச்சுங்க இந்த மீன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வெள்ளையாக இருக்குது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி செஞ்சால் தான் நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லா கொஞ்சம் ஊட்ட முடியும். எல்லாமே கொடுத்து பழக்கம் பண்ணணும் இல்லைங்களா குழந்தைங்களுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக மீன் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம குழம்புல போடணும். வாங்க போய் குழம்புல போட்டுடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா இது ஏரி மீனுன்றதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீன் க்ளீன் பண்ணி குழம்பு கூட்டிகிட்டு அப்புறம் தான் வந்து மீன் க்ளீன் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு மீன் க்ளீன் குழம்பு கூட்டி விட்டுட்டாங்கன்னா குழம்பு செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு.
லலிதா, குழம்பு கூட்டிட்டேன்னா என்ன அர்த்தம் லலிதா? அதான் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஏய் போ நீ, நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
இல்லடி அப்படின்னா ஏ இல்லடி கேட்பாங்கல்லடி கேள்வி. இல்லடி கேள்வி கேட்பாங்கல்ல.
உன் கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாது.
சொல்லு லலி.
எனக்கு பதில் தெரியாது உன் கேள்விக்கு. நீ இல்லாத கேள்விலாம் கேட்ப.
ஏய், குழம்பு கூட்டி விட்டுட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
குழம்பு கூட்டி விட்டுட்டாங்கன்னா குழம்பு வந்து ஃபுல்லா வெங்காயம், இரு சொல்றேன்,
ஓ, இப்ப நீ அதுக்கு அர்த்தம் வந்து சொல்றியா கிளீனா?
வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கூட்டி விட்டுட்டாங்கன்னு அர்த்தம்.
ஏய், வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு கூட்டிட்டு இருந்தா நீ சொல்ற.
இல்ல இப்ப நீ நீயாவே இல்லப்பா, அதனால அப்படிதான் இருப்ப. ரெண்டு பாட்டிலையும் எண்ணெய் ஊத்தியாச்சு. கடுகு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
ஓ, கூட்டி விட்டுட்டாங்கன்றது வந்து பாட்டில்ல எண்ணெய் ஊத்துனது.
நம்ம வீட்டுல வந்து எப்பயுமே எல்லாம் எடுத்து வச்சுலாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா வந்து கிச்சன் வந்து நம்மளுக்கு வந்து சரி கிச்சன் ஸ்லாப் வந்து இங்கேயே இருக்கு இல்லையா, பக்கத்துலயே, ரொம்ப தொலைவுலலாம் இல்லை.
ஆ, இதுல தெரிதா நீ நீயாவே இல்லன்ட்டு.
அதனால வந்து எல்லாமே உடனே உடனே அப்படியே பக்கத்துல இருந்து எடுத்துன்னு செய்வோம். ஸ்ரீவாணி ஸ்டைல்ல சொல்றேன், எண்ணெய் ஊத்தியாச்சு, கடுகு போட்டுக்கணும்.
ஏய், அவ சொல்லவே இல்லை.
இல்ல அவ அப்படிதான் சொல்லுவா அழகா கியூட்டா.
இப்ப தெளிவா பேசுறா ஸ்ரீவாணி.
ஏய் ஆமாப்பா, ரொம்ப தெளிவா பேசுறாப்பா.
அம்மா நோ.
அம்மா நோ நோ அதனா பரவாயில்ல.
ஆயா நோ.
நான் யாரு? அம்மா. அம்மா பேர் சொல்ல நோ, அம்மா தான் சொல்லணும். ஆயாவ ஆயா, ஆயா இல்ல பையா. அவங்க அப்பாவை நானா, அவங்க தாத்தா வந்து பேர் சொல்லி நான் தாத்தான்னு சொல்லி கொடுக்குறேன். ஏய் நோ அப்படின்ட்டு அப்படியே தலையில அச்ச மாதிரி பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. அதான் நல்லா இருக்கு அவ கூப்பிடுறது.
இப்போ நான் குழம்பு செய்கிறேன்றேன், வானான்னுட்டு என்னை வா நோ வா அன்னு கூப்பிட்றா.
அப்படி இல்லை, ஆஹா, அவ வந்து ஸ்ரீவாணி பாப்பா வந்து இதை வானானா அதுதான் வேணும்னு செய்வா.
ஆ.
அந்த மாதிரி ஸ்ரீவாணி பாப்பா. இது கடுகு போட்டுடலாம் நம்ம. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, கடுகு போட்டாச்சு.
ஏய், மீன் குழம்புக்கு கடுகே போடக்கூடாதானே லலி?
இல்லை, கடுகு போட்டாதான் நல்லது. வெந்தயமும் போட்டாச்சு. ஏன்னா மீன் குழம்புக்கு வெந்தயம் தான் நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
எத்தனை மாசம் ஆகுது? மாசம் எத்தனை மாசம் ஆகுது நின்று செஞ்சு?
ஆயிடுச்சு, சரியா மாதம் கணக்கில் ஆகுது.
ஆ, இங்க கிச்சன்ல வீடியோவே பண்றது இல்ல இல்ல எல்லாம் அவுட்டோரு.
கிச்சனில் வீடியோ பண்ணுறதுன்னு இல்லைப்பா, அது நைட் டைம். இப்போ வந்து சமைக்க இப்போ வந்து நைட் டைம் சாப்பிட்றோம்ல, அது வந்து பகலில் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து அந்த அந்த வெளிச்சத்தில் அப்படியே அந்த செடிங்க பக்கத்தில் உட்காந்து செய்யறது அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. கிச்சனில் செய்யறது அது ஏன்னா தனிக்கா நைட்டில் செய்து என் கண்ணு நானா இப்படி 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 நான் தடவிக்கு நான் இருக்கிறேன்.
கண்ணு தெரிய மாட்டேங்குது கிச்சன் நைட்ல சாயிடுது.
இது தக்காளி வந்து கூடயே கட் பண்ணி வச்சுருந்தாங்களா, அதனால் வந்து அந்த தண்ணியை கொஞ்சம் அப்படியே இறங்கிட்டு இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீவாணி கூப்பிட்றா, அவகிட்ட போய் ஒரு அட்டனன்ஸ் போட்டு வந்துடுறேன். ஏன்னா அப்புறம் அவ அவகிட்ட ஒரு அட்டனன்ஸ் போடலன்னா அது கூட அடிப்பா, கோச்சிக்குவா. அதனால் அவளை சமாளிக்க முடியாது. அதுக்கிட்ட போய் ஒரு அட்டனன்ஸ் போட்டு விடுவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அங்கே பாருங்க வெங்காயம் எப்படி வதங்கிட்டு இருக்கு பாருங்க.
இதோ.
இது கூடவே வந்து நம்ம இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்கினாதான் வந்து நம்மளுக்கு குழம்பு நல்லா இருக்கும். ஆ உப்பு போடுமா, உப்பு போடுமா, நான் சொல்லி கொடுக்குறதாக்குது எல்லாமே. இந்தாங்க இந்தாங்க உப்பு, இந்தாங்க உப்பு போடுங்க. உப்பு போட்டாச்சுங்க. மிரட்டி வேலை வாங்க ஒரு மருமகளை.
லலி, சால்ட் போடக்கூடாதா லலி?
எல்லாமே போடலாம்பா.
போடலாம்.
Five minutes later.
வதங்கிச்சா?
அதோம்மா.
அங்கே பாருங்க, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து மிளகாத்தூள் தான் போட போகிறாங்க அம்மா. நான் போட்டுருமா. ஆல்ரெடி இதை பாருங்க, புளி கரைசல்லே நம்மளுக்கு மிளகாத்தூள் எல்லாம் கலக்கி வச்சுருக்காங்க. இருந்தாலும் வந்து அதுலேயே மிளகாத்தூள் போடுறாங்க. கொஞ்சம் ஏரி மீனுன்றதுனால காரம் அதிகமாக போடணும் இல்லைம்மா.
ஆமாம்மா.
கலக்குங்க கலக்குங்க, சீக்கிரம் கலக்குங்க. அப்படி ஒரு கலக்கு, இப்படி ஒரு கலக்கு.
செம்மையா நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க. பாக்குறப்பவே அப்படியே இப்பயே மீன் குழம்பு சாப்பிடணும் போல இருக்குது. இன்னும் மீன் புளி ஊற்றிட்டு மீன் குழம்பு மீன் போட்டதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் பாருங்க.
அப்ப லலிதா
கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம்
ஆ
ரெண்டு மீன் எடுத்து வச்சுக்கலாம் லலிதா, உனக்காகவே
வதங்கட்டும்மா.
ஏன் ஏய் சரி, ஆ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிட்டோம்.
அப்படியே சாப்பிடு.
அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆமாம்.
Two minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா பாருங்க நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அம்மா வைக்கிற மீன் குழம்பே ஒரு டேஸ்ட்டுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொச்சிச்சு. இதில் வந்து மீன் போட்டுடலாம் நம்ம. பாருங்க குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு, கொதிச்சுட்டு இருக்கு. மீன் போட்டுடலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனுன்றதுனால அப்படியே கெட்டியாக இருக்குங்க பாருங்க, அவ்வளோ கெட்டியாக இருக்குது. அப்பயே பிடிச்சிட்டு இருந்தாங்க மீன் பழகுது. அது இது இந்த மாதிரி இப்போ தான் கலக்க முடியும். அதுக்கப்புறம் மீன் வந்துடுச்சுன்னா நம்ம கலக்க முடியாது, ஏன்னா மீன் உடஞ்சிரும். இதாங்க மீன் நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு கால் ஹவர் கொதிக்கணுங்க. கொதிச்சிச்சுன்னா மீன் வெந்துடும். அதுக்குள்ளே ஸ்ரீவனி பாப்பாவுக்கு வந்து பாசி இருக்குதான், பால் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
Ten minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே சாப்பிட வேண்டியதான், அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை சாதமும் வடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜிலேபி மீன், அதாவது ஏரி மீனும் குழம்பு செஞ்சு வச்சாச்சு. சாப்பிட வேண்டியதான் இனிமேல். இந்தாம்மா.
மா
என்னம்மா
ஆயா நோவா? எதுக்கு நோ?
அதுக்கு தான்
லலி, சுட சுட மீன் குழம்பு.
ஆ
அதுவும் நம்ம எப்பயுமே வந்து ஈவினிங்கில் தான் செய்வோம். கரெக்டாக ஒரு மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு அந்த மாதிரி செஞ்சு அப்பயே சாப்பிடுவோம். நைட் டைமில் சூடாக மீன் குழம்பும் சூடாக வெள்ளை சாதமும்.
ஸ்ரீ பாப்பா தான் மீன்.
என்ன ஸ்ரீவாணி? ஐயய்யோ! சரி சாப்பிடுங்க சாப்பிடு. என்னடி பேச்சு மூச்சு இல்லாமல் சாப்பிட்டு.
சூப்பராக இருக்குது இல்லவா? அதனால பேச்சு மூச்சு வராது. ஏன்னா சாப்பிடுங்களவா?
என்ன லல்லி கம்முன்னு இருக்க?
என்ன லலிதா?
அவன் சாப்பிடல, குழம்பு பிசைஞ்சிட்டு அழுவா. அதனால அப்படியே யார் அவகிட்ட இந்த டைம்
ஆ ஓகே. நல்லா இருக்காம்மா?
நல்லா இருக்கு நைனா.
நல்லா இருக்கா லலிதா? நீ சாப்பிடு லலிதா.
இதோ சாப்பிட்றேன்.
இன்னும் லலிதா சாப்பிட்டு சொல்லலையே.
லலிதா ஏரி மீனே சாப்பிட மாட்டா.
ஆமா, அவளாலே மீன் குழம்பு, ஏரி மீன் குழம்பு வைக்கிறது தெரியல.
ஆ, மீன் போடு லலிதா.
குழம்பு சூப்பராக இருக்குண்ணா, உப்பு கம்மியாக இருக்கு.
மீன் மீன்
இரு, ஆ நான் போட்டுக்கிறேன் நான் போட்டுக்கிறேன்.
ஆறு நாள் சரியா போயிடுமா?
ம்
மீன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஜிலேபி பொறுத்த வரைக்கும். என்னதான் அதான் என்னதான் முள் இருந்தாலும் ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கிறா.
மீனும் நல்லா இருக்குப்பா. இன்னும் வந்து நான் சாப்பிட மாட்டேன் இந்த மீன்.
எனக்கு வானா வானான்னு வா.
ம்
ம் ம் இன்னும் வந்து மீன், இந்த மீனில் வந்து இந்த குழம்புலாம் இறங்கணும். நாளைக்கு தான் சூப்பராக இருக்கும் காலையில்.
ஆமாம், நாளைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும்.
எப்பவுமே மீன் குழம்புனா மறுநாள் தான் நல்லாயிருக்கும்.
மறுநாள் நல்லாயிருக்கும். இருந்தாலும் அந்த ஏரி மீன் ஜிலேபி மீன் அதோடைய டேஸ்ட் லலிதா. குழம்பு சூப்பராக இருக்கும். மீனும் குழம்பும் அதோடைய சூப்பராக இருக்கும்.
இது கூட வந்து நாளைக்கு காலையில் முட்டை தோசை சுட்டு சாப்பிட்ணும்.
ஆ சரி செஞ்சிடலாம்.
அது வேறு இருக்குதா?
ஓகே, சாப்பிட்டுட்டா போகுது, அதில் என்ன இருக்குது?
ஃபுட்டு தொந்தரவு ஆகட்டும் பாப்பா உனக்கு.
சூப்பராக இருக்கும் நானா குழம்பு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஏரி மீன், அதுவும் ஜிலேபி மீன் வாங்கி குழம்பு வச்சுட்டு வெள்ளை சாப்பாடு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் யாருக்குன்னா ஏரி மீன் பிடிக்காதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக. ஏன்னா எனக்கு ஏரி மீன் பிடிக்காது, அது இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். சூப்பராகவும் இருக்குது குழம்பு. நாங்கள் சாப்பிட்டுட்டு மாமா கொடுக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து. ஓகே, பாய்.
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 மறக்காம பெல் பட்டன் அழுத்தணும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நானா லைக் பண்ணுங்க சொல்லுங்க.
ஸ்ரீவாணி சொல்றா பாருங்க.
ஓகே, பாய் சொல்கிற தங்கம். பாய்.